ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 97. Open பண்ணா போன பாட்டுல நம்மளுக்கு இருமலுன்னு ஒரு இடத்துக்கு போய் அங்க எவனோ இருமி வச்ச மாதிரி மொத்த இடமும் நாரி போய் கிடந்துச்சு. அதாவது மக்கள் மழை வராம வறட்சியில மாட்டி கடைசியில சண்டையும் போட முடியாம வாழவும் முடியாம இங்க இருந்து கிளம்பிட்டாங்கன்னு தெரிய வந்துச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, நேரா யூபாக்கு போய் அங்க ரிபல் ஆர்மி கிட்ட நடந்த மேட்டர்லாம் சொல்லி எப்படியாச்சும் அவங்கள தடுக்கணும்னு விவி முடிவு பண்ணிட்டான். அதனாலேயே எல்லாம் வெறி கொண்டு கிளம்புனாங்க. மெயினா நம்ம லூஃபி ஆனா பைய பாதியிலேயே தொங்கிட்டான். என்னன்னா அந்த வெயிலுக்கு வர்ற வேர்வை கூட காத்தோட காத்தா கரைஞ்சிருது. அதனால புலம்பிக்கிட்டே வர்றான். ஏன்டா இப்படி முக்கி முக்கி மொத்த எனர்ஜியை வேஸ்ட் பண்ற, கொஞ்ச நேரம் சைலண்டா இருந்தாலும் கேட்க மாட்டேங்கிறான். கடைசி வரைக்கும் உலாத்திட்டே தான் வருவான். அதே நேரம் இங்க சாப்பர் கம்ப்ளீட்டா மட்ட. ஆமா, நம்மளால குளிர் பிரதேசத்துல வாழ்ந்தாலு இந்த மாதிரி சூடான வெதர்ல கொண்டு போய் விட்டா நாக்கு தள்ளத்தானே செய்யும். கொஞ்சம் குளு குளுன்னு இருந்தா நல்லா இருக்குமேனு புலம்பி தள்ளுவான். அந்த டைம் உசோப்பு கிண்டல் பண்ணுவான். என்னன்னா குளிர தாங்குறக்காண்டி தான் அவன் உடம்புல ஃபுல்லா ஃபர் இருக்காமா, அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொஞ்சம் மனுஷமா இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும் பானா. உடனே சாப்பருக்கு காண்டாகி பெரிய சைஸ்ல மாறிடுவான். அதை பார்த்த உசோப்பு ஐயோ மான்ஸ்டர்னு பதறிட்டு இருப்பான். இங்க ஜோரோ சாப்பர் சின்ன சைஸ்ல இருந்தவன தான் கேஷுவலா இழுத்துட்டு வந்தான். இப்படி பெரிய சைஸ் மாறினா எப்படி இழுக்கிறது? அதனால பொட்டனிலே ஒரு போட போட்டு சின்னவனாக்கி வா போலான்னு இழுத்துட்டு போவான். ஏசெல்லாம் அந்த பஞ்சாயத்தை கண்டுக்கிற மாதிரி இல்ல, பார்த்தும் பார்க்காத மாதிரி அவன் பாட்டுக்கு போவான். இவியெல்லாம் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட மாதிரியே இல்ல, கேஷுவலா வருவா. ஏன்னா புள்ள இங்கேயே பிறந்து வளர்ந்தவ, அவளுக்கு இதெல்லாம் பழகி போச்சு. இதுல உசோப்போட காமெடி என்னன்னா, இங்க மண்ணெல்லாம் அப்படியே மலை மலையா குமிஞ்சு கிடக்குதுல, நம்ம பையன் டெசர்ட்னா அப்படியே பிளாட்டா ஒரே மாதிரி இருக்கும்னு நினைச்சானாமா. ஏன் இப்படி இருக்கு, என்னால முடியலன்னு புலம்பிக்கிட்டே வருவான். ஆக்சுவலா இது ரொம்பவும் பழைய டெசர்ட் ஆமா. சொல்ல போனா இங்க மண்ணோட ஹைட்டு 300 மீட்டர் வரைக்கும் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் கேட்கும் போதே உசோப்பால முடியல. அவ்வளவு ஹைட்டுன்னா இவங்க ஏறி ஏறி போறது கிட்டத்தட்ட மலையில ஏறி போற மாதிரி தானே, அதனால முடியல. நம்ம லூஃபி எல்லாம் நாக்கு தள்ளி போய் ஐயோ தண்ணி தண்ணின்னு புலம்புவான். சரின்னு எடுத்து கொடுத்து கொஞ்சமா குடின்னு சொன்னா பையன் மொத்த தண்ணியை வாயில நிரப்பிட்டு இருப்பான். நமி வந்து வாயில ஒரே அடி மொத்த தண்ணியுமே கீழே துப்பிடுவான். பின்ன 10 பேர் குடிக்கிற தண்ணியை அவன் ஒரே வாயில குடிச்சானா பயங்கரமா மாத்தி மாத்தி சண்டை போட்டு அடிச்சுக்குவாங்களா. விவி கம்முன்னு இருங்க, சண்டை போடாதீங்கப்பா. ஏன்னா இப்ப இவங்க இருக்க நிலைமைக்கு சண்டை போட்டாங்கன்னா எனர்ஜி நிறைய வேஸ்ட் ஆகும். எப்படி நம்ம ஆளுங்க மாங்கு மாங்குன்னு சண்டை போறத ஏஸ் அப்படியே குரு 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 குருன்னு லுக்குட்டு இருப்பான். ஏன் அப்படி பாக்குறான்னு தெரியல, ஆனா கொஞ்சம் வில்லத்தனமா தான் பாத்துக்கிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு நைட் ஆகுது. எங்கேயாச்சும் தூங்கணும்ல, சோ டென்ட்டை போட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அங்கேயும் சண்டை தான். அவன் நமியால முடியல. ஏன்னா காலையில வெயில் கொளுத்தி எடுக்குது, நைட்டு குளிரு கொளுத்தி எடுக்குது. என்னடா கிளைமேட் இதுன்னு. ஆக்சுவலா டெசர்ட்ல அப்படித்தான் இருக்கும். மேக்சிமம் எந்த விஷயத்தையுமே இங்க ஒழுங்கா ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. மெயினா பிரச்சனையும் தான், எப்ப எந்த மாதிரி ஆபத்து வரும்னு சொல்ல முடியாதாமா. எல்லா டைமும் கேர்ஃபுல்லா இருக்கணும். சாப்பர் அந்த டைம் ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்து வாவ் சூப்பர் அப்படி இப்படின்னு ரசிச்சுட்டு இருப்பான். ஏன்டா உங்க ஐலாண்ட்ல ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்தது இல்லையா, அங்கேயும் தானே மேகம் இருக்கு அப்படின்னா இருக்குது. ஆனா அது எல்லாத்தையுமே பனி கம்ப்ளீட்டா மூடிரும். அதனாலேயே ஒழுங்கா எதுவும் தெரியாதாமா. அதனாலதான் பையன் ஸ்டார்ஸ பார்த்து வாவ்னு வாயை பறந்துட்டு இருக்கான். இவ்வளவு ஸ்டார்ஸ் அவன் அட் டைம்ல வேற பார்த்தது இல்லம்மா. அப்ப உசோப்பு எல்லாருக்கும் குளிருதே, உனக்கு குளிர்லையான்னு கேட்பான். அவன் தான் பனி பிரதேசத்திலேயே வாழ்ந்தவன், அவனுக்கு எப்படி குளிரும், கூலிங் எல்லாம் எனக்கு மேட்டர் இல்லைங்கிற மாதிரி சொல்லுவானா. உடனே உசோப்பு அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு, ஏன்பா கண்ணு நீ மேல போட்டிருக்க சூட் அந்த மாதிரியா, எனக்கும் கொஞ்சம் கழட்டி கொடு நான் போட்டுக்கிறேன்னு விளையாடுவான். உடனே காண்டாகி பெரிய சைஸ்ல மாறிடுவானா. உசோப் பார்த்துட்டு பயத்துல தொண்டை வெளியே கத்துவான், ஐயோ மான்ஸ்டர்னு. ஜோரோ எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதேம்பா. லூஃபி வந்து அமைக்கி பிடிச்சி அப்பாடா இப்ப தான் கொஞ்சம் சூடா இருக்கும்பா. மொத்தத்துல சாப்பரை போட்டு படாத பாடுபடுத்துறானுங்க. இதெல்லாத்தையுமே ஏஸ் பாத்துக்கிட்டே இருப்பானா. விவி பார்த்துட்டு என்ன சர்ப்ரைஸா இருக்கான்னு கேப்பா. அதாவது லூஃபி அப்படி விளையாட்டு பையனா பார்க்கும்போது விவியும் இப்படித்தான் சர்ப்ரைஸ் ஆனாலாமா. நம்ம பையன் எப்பவுமே ஒரு கேப்டன் மாதிரியே நடந்துக்க மாட்டான். க்ரூ மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே ரெஸ்பெக்ட் கொடுத்து ரொம்ப சகஜமா பழகுவானாமா. அது இன்னைக்கு மத்தியானம் அவனுங்க தண்ணி குடிக்கும் போது பண்ண அலப்பறையிலேயே நல்லா தெரிஞ்சிருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு விவி அவங்க கூட இருக்காளோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்கள தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. உடனே ஏஸ் என்ன சொல்லுவானா, சின்ன வயசுல இருந்தே அவன் அப்படித்தான் இருக்கானாமா. இப்ப வரைக்கும் அவன் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. எப்ப பார்த்தாலும் அவனை சுத்தி ஆளுங்க இருந்துகிட்டே இருப்பாங்களாமா. என்னதான் அவன் இவனோட சின்ன தம்பியா இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு மிஸ்டீரியஸான சாம் இருக்கு. எல்லாத்தையுமே கவர்ந்து இழுத்துறான். அப்படி இப்படின்னு விவி அசந்து போயிருவா. அவங்க அண்ணனுக்கும் அவனை பத்தி இவ்வளவு மேட்டர் தெரிஞ்சிருக்கான்னு. அண்ணனுக்கு போய் தம்பியை பத்தி தெரியாம இருக்குமா? அதுக்கப்புறம் விவிக்கு thanks சொல்லுவான். ஒருவேளை அவங்க அண்ணன் தம்பியை நினைச்சு ஏதாச்சும் கவலைப்படுவானோன்னு தான் எல்லா விஷயத்தையும் சொன்னாலாமா. ஆனா அவன் தான் அவன் தம்பி இப்படி எல்லாம் இருக்கான்னு பாத்துட்டானே, அதனால எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லம்பா. இப்படியா அன்னைக்கு நைட்டு எல்லாம் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிடுறாங்க. அன்னைக்கு நைட்டும் முடியுது. காலங்காத்தால நம்ம லூஃபி மறுபடியும் ஆலப்பறைய ஸ்டார்ட் பண்ணிட்டான். அதாவது கையில ஒரு தேள் எடுத்து அதை நான் சாப்பிட போறேன்ட்டு ரெடியா உட்கார்ந்துட்டு இருக்கான். அது தேளுன்னு எவனுக்கும் தெரியல. என்னப்பா இறால் மீன் எல்லாம் டெசர்ட்ல இருக்கு, உசோப்பு சாப்பிடலாமான்னு கேட்பான். அவன் இது இறால் மீன் இல்ல கிரேவ் ஃபிஷ்ப்பா, நல்லா பொரிச்சு வறுத்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது வி கரெக்டா அப்பதான் தூங்கி எந்திரிச்சு வெளியே வருவான். வந்தவனே லூஃபி கையில இருக்க தேலை பார்த்தவொன்னே அட கிறுக்கு பயலுகளா அதை தூக்கி தூர வீசுங்கடான்னு கத்துவான். ஏமா டேஸ்ட் நல்லா இருக்காதான்னு கேட்பான். அட மூளைகட்ட முட்டா பயலே, அது ஸ்கார்பியன், சின்னதா இருந்தாலும் அதோட பாய்சன் ரொம்பவும் பவர்ஃபுல். அதோட வாளை வச்சு ஒரு போடு போடுச்சுன்னா அங்கேயே செத்து போயிருவேன்னு சொன்னா பையன் அப்பவும் பயப்படாம அப்ப இதை சாப்பிட முடியாதா, சரி ரைட் இந்தா வச்சுக்கப்பா உசோப்புமா, ஏன்டா என்கிட்ட தர்ற, ஏன் என்கிட்ட தர்ற, தூக்கி தூர போடுன சரி ஓகேன்ட்டு கேஷுவலா தூக்கி போட்டுருவான். நல்ல வேளை அது கடியில கடிச்சிருந்தா அவ்வளவுதான் சங்கு. முன்னாடியே விவி இதை பத்தி சொல்லியிருக்கணும், சொல்லாம விட்டுட்டா. அந்த டைம் சாப்பரோட காது அப்படியே தர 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 தரன்னு ஆடிட்டு இருக்கும். சாப்பருக்கும் ஏதோ சரியில்லைன்னு தோணுது. ஏன்டா என்னாச்சுன்னு கேட்டவொடனே டப்புன்னு அங்க இருக்க பாறை மேல போய் நின்னுட்டு ஏதோ ஒண்ணு வருதும்பா. அங்க பார்த்தா காத்தும் கொஞ்சம் பலமா தான் இருக்கு. என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே இதுக்கு முன்னாடி ஒரு சூறாவளி ஒண்ணு வந்துச்சு இல்ல, அதே மாதிரி பயங்கரமா சுத்திட்டு வருமா. ஏஸ் பார்த்துட்டு முழிப்பான், என்ன இது தேடி தேடி வருதான்னு. ஆனா விவி பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகி எல்லாத்தையுமே ராக்குக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்க சொல்லுவா. என்னடான்னு கேட்டா இது மணல் புயலாமா, ரொம்ப கொடூரமா இருக்கும்னு சொல்லி எல்லாம் அடிச்சு புடிச்சு பாறைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க. என்னங்கடா இது, இந்த டெசர்ட்ல புயலை தவிர வேற ஒண்ணு இருக்காது போல, கொல்றாங்கயான்னு புலம்பி தள்ளுவான். ஆக்சுவலா விவி இதை முன்னாடியே சொல்லியிருக்கணும், இதையும் சொல்லாம விட்டுட்டா. டெசர்ட்ல இந்த மாதிரி மணல் சூறாவளி எல்லாம் கொஞ்சம் டேஞ்சரான விஷயம் தான். அப்படி மணல் அடிச்சதுல எல்லாருமே மண்ணுல பாஞ்சிருவாங்க. மத்தபடி உசுருக்கு எந்த ஆபத்தும் இல்ல. மறுபடியும் அப்படியே பொடி நிறைய நடக்க ஆரம்பிப்பாங்க. எப்பவும் போல லூஃபி கொஞ்சம் தூரம் போனவனையே சாப்பாடு கொடுப்பான், சாப்பிடணுமா. சஞ்சி என்ன கேட்டவனையே கொடுத்துருவான. விவி சாப்பிடலான்னு சொன்னாதான் கொடுப்பேன்னு இருவான். நம்மால விவி கிட்ட போய் உன் கண்ணை பார்த்தாலே தெரியுது பயங்கரமா பசிக்குதுன்னு, வா போய் நல்லா சாப்பிடலாமா. அப்புறம் தான் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுவா. என்னன்னா இவங்க யூபாக போற வழியில 10ல ஒரு பங்கு தான் போய் சேர்ந்திருக்காங்க, இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. அதனால இப்பவே எல்லாத்தையும் சாப்பிட்டு தீக்க கூடாதும்பா. லூஃபி பரவாயில்ல வா சாப்பிடலாம்பா. அங்க உசோப்பு நொண்டி நொண்டி வந்துகிட்டே புலம்புவான், பொய் சொல்லாத எங்களால முடியலன்னு. உடனே விவி என்ன சொல்லுவா, சரி ஓகே அடுத்ததா ஒரு ராக் பார்த்தோம்னா அங்க வேணா ரெஸ்ட் எடுத்து சாப்பிடலாம்னு சொல்லுவாளா. இது போதுமேன்னு லூஃபி வழியில போய் நின்னுகிட்டு வாங்கய்யா ராக் பேப்பர் சிசர் விளையாடலாம் ரெடியான்னு கேப்பான். உடனே சஞ்சி அப்படியா, இப்ப இதுல யாரு தோக்குறாங்களோ அவங்க தான் அத்தனை பேர்த்தோட பேக்கையுமே தூக்கிட்டு வரணும், ஓகேவா? உடனே ஓகே நீருவான். உடனே சரி ஓகேன்ட்டு விளையாடுவாங்க. லூஃபி ஃபர்ஸ்ட்ல ஜெயிச்சிருவான். அப்படியே கட் பண்ணா மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரோட லக்கேஜையும் ஒரே கம்பள கெட்டி நம்ம லூஃபி தான் தர தர தரன்னு இழுத்துட்டு வருவான். ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஜெயிச்சவன் பெஸ்ட் ஆஃப் 3ல அடுத்தடுத்து தோத்துட்டான் போல. அவனை இழுக்க விட்டாச்சு. அவன் முடியல முக்கு முக்குன்னு முக்கி பின்னாடியே வந்துட்டு இருப்பான். நீ ஆசைப்பட்ட மாதிரி இழுக்க விட்டாச்சுல, சீக்கிரம் வாடான்னு அவன்கிட்ட கத்துவாங்க. இங்க உசோப்பு அவன் லென்ஸை வச்சு நல்லா ஜூம் பண்ணி செக் பண்ணி பார்த்ததுல தூரத்துல பெரிய பெரிய கல்லுங்கெல்லாம் இருக்கதா பாத்துடுவான். உடனே லூஃபிக்கு செம ஹாப்பி. இவ்வளவு நேரம் இழுக்க முடியாம இழுத்துட்டு இருந்தவன் மின்னல் வேகத்துல பிச்சுக்கிட்டு அங்க போயிருவான். ஏன்னா ராக் இருந்தா உட்காந்து சாப்பிடலான்னு வெவி சொன்னால, அதனால இம்புட்டு வேகம். அப்படி இழுத்துட்டு வந்தவன் ஒரு வழியா ராக்குக்கு போய் சேர்ந்துட்டான். அதுக்கு மேல அவனால முடியல, அப்படியே பொத்துன்னு போய் விழுவான். அந்த டைம் நம்மால இருக்கிற இடத்துக்கு அந்த பக்கம் ஏதோ பயங்கரமா முணங்குற சவுண்ட் எல்லாம் கேக்குமா. என்னடான்னு போய் எட்டி பார்த்தா அங்க ஏகப்பட்ட கொக்குங்க தண்ணி இல்லாம அப்படியே பேன்னு முக்கிட்டு இருக்குங்க. ஐயோ சாக போதேன்னு சொல்லிட்டு லூஃபி என்ன பண்ணுவான், பஞ்சாயத்து பஞ்சாயத்து டாக்டர் நமக்கு தேவை, ஏகப்பட்ட பேர்ட்ஸுங்க அடிபட்டு கிடக்குதுங்க, சீக்கிரமா அதுகளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், சாப்பரு வாடான உடனே அவனும் பிச்சுக்கிட்டு வருவான். விவி பார்த்துட்டு ஷாக் ஆயிருவான். விவி பார்த்துட்டு அது அந்த வெள்ளை பேர்ட்ஸான்னு கேப்பா. ஆமான்னு சொல்லிட்டு திரும்புவான். உடனே அவ பீதியாகி பயங்கரமா முழிக்கிறதோட அத்தனை பேருமே செம்ம ஷாக்ல இருப்பாங்க. என்னன்னா போன எபிசோட்ல நம்மால பேர்ட்ஸ் எல்லாம் அங்க பேன்னு கிடக்கிறத பார்த்தான்ல, ஐயோ பாவம் சாக போதேன்னு சொல்லி சாப்பரை கூப்பிட்டு வந்தா அதுங்கெல்லாம் திருட்டு பறவைங்க போல. நம்மால லக்கேஜஸ் எல்லாத்தையுமே மொத்தமா தூக்கிட்டு போயிரும். அட தனித்தனியா வச்சிருந்தா கூட பரவாயில்ல, லூஃபி மொத்த லக்கேஜையும் தூக்கிட்டு வந்ததுனால எல்லாத்தையும் அட் டைம்ல தூக்கிடுச்சுங்க. நம்மால அதை பார்க்கும்போது நிஜமாவே சாகர கண்டிஷன்ல கிடச்சாமா. விவி அங்க ரொம்ப சோகமாயிருவா. ஏன்னா இந்த மேட்டரையும் அவ முன்னாடியே சொல்லிருக்கணுமாமா, ஆனா சொல்லாம விட்டுட்டேன்னு. இப்படித்தான் அவ ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்றா. அதுதான் வருஷக்கி பேர்ட்ஸ் ஆமா. சொல்ல போனா டெசர்ட்டோட திருட்டு கூட்டமே இதுதான். இந்த மாதிரி டிராவலர்ஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா செத்த மாதிரி நடிச்சு அவங்க பேக்கேஜஸ் எல்லாம் ஆட்டையை போட்டு போயிருமாமா. இது எவ்வளவு காண்டா இருக்கு. ஒரு பேர்டு செத்த மாதிரி நடிக்குதுன்னா எவ்வளவு திமிர் இருக்கும்னு உசோப்பெல்லாம் செம காண்டா கத்துவான். லூஃபியும் காண்டாவான், ஏன்னா அவன் ஏமாந்துட்டான்ல. சஞ்சய் அதுக்கு மேல காண்டாவான், ஏன்னா அவங்க வச்சிருந்த பேக்ல தான் 3 நாளைக்கு தேவையான சாப்பாடு துணின்னு எல்லாமே இருந்துச்சு. ஆனா இப்படி எல்லாத்தையுமே மொத்தமா சூறையாட விட்டுட்டான்ல. லூஃபி ஒண்ணு தெரிஞ்சு விடல. பட் இருந்தாலும் இவங்க பாலைவனத்தோட நடுவுல மாட்டிட்டு இருக்காங்க. சோறும் தண்ணி இல்லாம இந்த இடத்த கிராஸ் பண்றது ஒண்ணும் அவ்வளவு ஈஸி இல்ல. அதனாலதான் சஞ்சய் அவ்வளவு காண்டாகிறான். நம்ம பையில ஏமாத்திட்டாங்க பாவம், அவன் என்ன பண்ணுவான், பேர்ட்ஸுக்கு உன்னை விட மூளை ஜாஸ்தின்னு சொன்ன உடனே ரெண்டு பேத்துக்குமே செம்மையா டஃப் ஆகும். ஜோரோ போய் தடிலான்ட்டு போவான். ஆனா ஏஸ் அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாத, வேலைக்கே ஆகாதும்பா. இந்த மாதிரி டைம்ல அவனுக்கு அடிச்சுக்கிறதா நல்லதுன்னு உடனே சரி ரைட்டு அதுவும் கரெக்ட் தானே அங்கேயே உட்காந்துருவான். இந்த டென்ஷன்ல இவங்க இங்க இருந்து உடனே டிராவல் பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு போலான்னு முடிவு பண்ணிடுவாங்க. சோரோலாம் சாப்பாட்டுக்கு ஏதாச்சும் பண்ணி மேனேஜ் பண்ணலாமா, ஆனா தண்ணிக்கு என்ன பண்றது, எல்லாத்துக்கும் நாக்கு வறண்டு போயிருக்கே. பாத்துக்கலாங்கும் போது இவனுங்க வேற வாயை கிழிச்சு கிழிச்சு சண்டை போட்டுட்டு இருப்பானுங்களா. அந்த time buck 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 பக்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா அந்த திருட்டு பறவைங்க வேணும்னே வெறுப்பேத்தணும்னு நம்ம ஆளுங்க பேக் எல்லாம் முதுகுல மாட்டிக்கிட்டு தண்ணியை நல்லா ரசிச்சு ருசிச்சு குடிப்பாங்க. அவ்வளவுதான் லூஃபிக்கு கொலை காண்டாகி கொய்யால விடமாட்டேன்னு சொல்லி மின்னல் வேகத்துல வரட்டுவான். விவி அது வேண்டான்னு தான் சொல்லுவான். ஏன்னா அதுங்கெல்லாம் பேர்ட்ஸ், கொஞ்சம் பஞ்சாயத்துனா கூட டப்புன்னு பறந்து எஸ்கேப் ஆயிருங்க. அப்புறம் நம்மளால ஓனர்லாம் வேஸ்டா போயிருமே. சோ எல்லாருமே கத்தி பார்ப்பாங்க. ஆனா அவன் கேட்கற மாதிரியே இல்ல. எப்படியாச்சும் அந்த பேர்ட்ஸை புடிச்சு நம்ம பொருட்கள் எல்லாத்தையுமே ரிட்டர்ன் வாங்கியே தீருவேன்னு வெறி கொண்டு விரட்டுவான். அதுங்க ஜாலியா ஏமாத்திட்டோன்னு சந்தோஷமா போகுங்க. அந்த டைம் திடீர்னு ஒரே ஒரு பேர்டை மட்டும் சட்டால்னு ஏதோ ஒண்ணு கீழே இழுக்கும். அந்த இடமே புகை மண்டலம் ஆயிரும். உடனே மத்த பறவைங்க எல்லாம் பயந்தடிச்சு பார்க்குங்க. இங்க லூஃபி மரியாதையா திரும்பி வந்துருங்க வந்துருங்கன்னு கத்திக்கிட்டே ஓடி வருவான். அப்படியே அவன் முடியாம ஓடி வந்துட்டு இருக்க அந்த டைம் கீழ இருந்து பயங்கரமான செடிங்கள்லாம் வந்து நம்மால சாப்பிட வரும். ஆனா நம்மால அது எல்லாத்துக்குமே டிமி கொடுத்துட்டு எஸ்கேப் ஆகி போவான். ஆனா அப்பவும் விடாம டப்புன்னு வந்து லாக் பண்ணி அவனை சாப்பிட்டுருங்க. லூஃபியும் வெளியே வர எவ்வளவு முயற்சி பண்ணி பாப்பான், ஒண்ணும் வேலைக்கு ஆகல. அப்படியே உள்ள இழுத்துட்டு போகும். ஆனா அடுத்த செகண்ட் என்னாச்சுன்னு தெரியல, டப்புன்னு வெளியில வந்து பேன்னு செத்து விழும். நம்ம ஆளு வாயை பழந்துட்டு வெளியில வந்துருவான். இதெல்லாம் அவன் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. இந்த மாதிரி மிஸ்டி பிளான்ட் எல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு பிடிச்சிருக்காமா. அப்ப பார்த்தா பின்னாடி ஏதோ முக்கிற சவுண்டு. என்னன்னா ஒரு ஒட்டகத்தை அந்த செடி திங்க ட்ரை பண்ணுது, அது எஸ்கேப் ஆறதுக்காக முக்கிட்டு இருக்கு. ஆனா நம்மால அதை பார்த்து கிண்டல் பண்ணுவான். வாவ், இதை பார்த்தா செம காமெடியா இருக்குன்னு. இதுல ஹெல்ப் வேற வேணுமான்னு கேட்டு அந்த செடியை ஒரே அடி சுக்கல் சுக்கலா தெரிச்சிரும். ஒட்டகத்தை ஒரு வழியா காப்பாத்திட்டான். கொஞ்சம் விட்டுருந்தா உன்னை தின்றுக்கும். ஆனா நம்ம ஆளுக்கு செம காண்டு. ஏன்னா இந்த செடிகளை போட்டு பொளக்கறதுல அந்த பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே கோட்டை விட்டான்ல. ஆனா ஒண்ணு இவனுக்கு தெரிஞ்சு இந்த டெசர்ட் மொத்தமுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா தான் இருக்கு. சரி நீ மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு இந்த கேமலை பார்த்து கேட்கும் போது அது டப்புன்னு பின்னாடி திரும்புமா. அப்ப அந்த பாலைவனத்துல ஏதோ அச்சு மாதிரி விழும். அதை பார்த்து கேமல் அப்படியே மிரண்டு போய் நடுங்க ஆரம்பிச்சிடும். ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு இருக்கும் போதே கீழே அந்த இடமே பட்டு பயங்கரமா அதிர்ந்து மண்ணுக்கடியில இருந்து ஏதோ ஒண்ணு பேத்தனமா பயங்கரமா வெளியில வரும். சோ ரெண்டு பேருமே அதை பேன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அதே நேரம் இங்க நம்மளுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்கல்ல, லூஃபி போய் ரொம்ப நேரம் ஆச்சே, பையன் எங்க போனான்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. சாப்பராலெல்லாம் சுத்தமா முடியல. ஒரு வேளை லூஃபியை தொலைச்சிட்டமோன்னு முழிப்பான். இவங்களுக்கு இதே வேலை, எங்கனையாச்சும் பிச்சுக்கிட்டு ஓடிடுறான். அவனை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள படாத பாடு படுறாங்க. ஆக்சுவலா இந்த டெசர்ட்ல ஏகப்பட்ட டேஞ்சர் இருக்காமா. நம்ம லூஃபிக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது, எதுவும் ஆயிரக்கூடாதுன்னு ஒரு சின்ன பீதி. இப்ப நம்ம ஆளுகளுக்கு சாப்பிடறதுக்கும் எதுவும் இல்ல. சரி ஏதாச்சும் பண்ணுவோன்னு ஜோரோவும் சஞ்சயும் கிளம்புவாங்களா. அந்த டைம் அந்த ஏசு அவன் தம்பி பண்ண தப்பு எல்லாத்துக்குமே மன்னிப்பு கேட்பான். அதெல்லாம் பரவாயில்லன்ட்டு அவங்க பாட்டுக்கு போவாங்க. இப்ப எப்படியாச்சும் சாப்பாடையும் கண்டுபிடிக்கணும், லூஃபியும் கண்டுபிடிக்கணும். சார் ரைட் கிளம்பும் போது அந்த இடமே பயங்கரமா அதிர ஆரம்பிச்சிரும். என்னாச்சுன்னு அப்படியே மிரண்டு போய் பாத்துட்டு இருப்பாங்க. அப்ப தூரத்துல மண்ணெல்லாம் பயங்கரமா திருச்சடிச்சு வந்துட்டு இருக்குமா. நம்ம உசோப் அவன் காகுல வச்சு செக் பண்ணி பார்ப்பான். பார்த்தா நம்ம லூஃபி ஒட்டகத்தோட சும்மா புழுதிய கிளப்பிட்டு வருவான். ஆனா அவனுக்கு மூஞ்சில அப்படி ஒரு கலவரம். என்னாச்சு, ஏன் அவன் திடீர்னு கத்திக்கிட்டே கேமல் மேல வர்றான்னு ஒண்ணும் புரியல. அப்படியே காட்டுறாங்க, நம்ம ஆளுங்க வந்துட்டு இருக்கானுங்க. பின்னாடி மணல்ல ஏதோ ஒண்ணு ஃபாலோ பண்ணி வேகமா வருது. என்னன்னு தெரியல, ஏதோ ஒண்ணு சேஸ் பண்ணி வந்துட்டு இருக்கு. மண்ணுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தெரியுது, ஆனா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி வாயா முல்ல. அப்பதான் சும்மா பட்டு பயங்கரமா ஒரு தவளை ஒண்ணு உள்ள இருந்து பேன்னு வரும். அவ்வளவுதான், அத்தனை பேரும் பார்த்துட்டு அடேங்கப்பா இதா தண்டியான்னு வாய பொளந்துருவாங்க. இதுதான் சண்டோரா டிராகனாமா. இந்த டெசர்ட்ல இருக்க ரெப்டைலேயே இதுதான் பெரிய சைஸ். எப்பவுமே மண்ணுக்கடியில அதோட இறைக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்குமாமா. சிக்குனா போதும் உடனே கவிரும். அதோட கை நகம் பல்லு அதோட தோல் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமாமா. பின்ன டெசர்ட்ல மண்ணுக்கடியில வாழ்ந்துட்டு இருக்கு, எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். அதை மட்டும் யூஸ் பண்ணிச்சு அவ்வளவுதான், எல்லாத்துக்கும் சங்குதான். வேகமா வரும், நம்மளுக்கு விழுந்தடிச்சு ஓடுவாங்க. ஏசெல்லாம் கேஷுவலா உட்காந்துக்கிட்டு நம்ம லூஃபிக்கு ஏதோ ஒரு மச்சம் இருக்குப்பா. ஏன்னா பஞ்சாயத்தை வெரைட்டி வெரைட்டியா கிரியேட் பண்ணி கொண்டு வரான்ல, யாரால இப்படி பண்ண முடியும்? நம்ம ஆட்களும் அதான் சொல்லுவாங்க, எந்த நாள் என்ன நட்சத்திரத்துல பிறந்தான்னு தெரியலையே, இப்படி பிரச்சனையா எழுதிட்டு வரானேன்னு. இங்க லூஃபி கேமலா ஏ நெல்லு நெல்லுன்னு கத்துவான். ஆனா அது பிச்சுக்கிட்டு ஓடும். அந்த பக்கம் இருந்து சோரோவும் சஞ்சய் அவனை காப்பாத்த வேகமா வருவாங்க. அப்ப நம்மளால எப்படி சாப்பிடுறதுக்கு பெரிய சைஸ் லிசார்டே புடிச்சிட்டு வந்துட்டேன். நம்மால ஒரு சைடு அடிக்க போக, ஜோரோ கத்தி எடுத்து வெட்ட போக, சஞ்சய் அவன் காலை வச்சு அடிக்கன்னு 3 பேரும் 3 விதமா ஒரு அடி. எல்லாருமே வாய பொளந்து மிரண்டு போயிருவாங்க. ஏன் அந்த கேமலே பயந்துருச்சு. ஏன்னா இவங்க போட்ட பொல்ல அந்த லிசார்டு மொத்தமா காலி. இப்பதான் உசோப் நமிக்கே புரியுது நம்ம ஆளுங்க எவ்வளவு பெரிய மான்ஸ்டரா இருந்தாலும் பொளந்துருவானுங்கன்னு. அவ்வளவுதான், போட்ட பொல்ல அந்த மான்ஸ்டருக்கு வாய் வெத்தலை பாக்கு போட்டுச்சு. அவ்வளவுதான், பஞ்சாயத்து ஓவர்னு பார்த்தா திடீர்னு இவங்களுக்கு பின்னாடி இருந்து இன்னொரு மான்ஸ்டர் வரும். அப்பதான் விவி சொல்லுவா, நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த சண்டோரா டிராகன் எப்பவுமே பேரா தான் சண்டைக்கு போகுமாமா. அட மூலகட்டவளை எல்லாத்தையும் மறந்துடுறியேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது படு பயங்கரமா கத்தும். அதோட வாய்கிட்ட தான் நம்ம ஏஸ் நின்னுட்டு இருப்பான். ஓடிருங்க ஓடிருங்கன்னு கத்துவாங்களா. ஆனா அவன் அதெல்லாம் கண்டுக்காம, என்னப்பா விளையாடுமா, சரி ரைட்டு ஓகே, நீ ஆசைப்பட்ட மாதிரியே விளையாண்டுலான்னு அவன் நெருப்ப வச்சு ஒரே அடி. அவ்வளவுதான், அங்கேயே பொசுங்கிரும். அடுத்த சீன் நம்ம ஆளுங்க அதை வெட்டி நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதுல பிளஸ் என்னன்னா அடிக்கிற வெயிலுக்கு அங்க இருக்க பாறையில வச்சாலே நல்லா ஃப்ரை ஆகுதாமா, ஃப்ரை பேன் கூட தேவையில்லை. சோ சஞ்சய் சூப்பரா சமைச்சிட்டு இருப்பான். அப்ப ஜோரோ அந்த கேமலை பத்தி கேட்பான். அட நான் பேர்டை சேஸ் பண்ணி போகும்போது அங்க இருந்த மிஸ்டி பிளான்ட் இதை தின்னுட்டு இருந்துச்சு, பார்த்தா அந்த அளவுக்கு மோசமாலாம் இல்ல, சைலண்டா தான் இருந்துச்சு, அதான் காப்பாத்தி கூட்டு வந்துட்டான். அப்ப நம்ம சாப்பர் போய் பார்ப்பான். அதுவும் நம்ம சாப்பரை பார்க்கும். உடனே ரெண்டு பேத்துக்கு செம ஹாப்பி. என்னன்னா நம்ம சாப்பர் ஒரு டைம் வண்டியில மயங்கி தூங்கினால அந்த டைம் அவனை காப்பாத்திச்சே ஒரு கேமல், அது இதுதான். சோ ரெண்டு பேருமே ஜாலியா மாத்தி மாத்தி பேசிக்குவாங்க. லூஃபி கிட்டயும் இதை பத்தி சொல்லுவான், இந்த மாதிரி கட்டோரியால நான் மாட்டிட்டேன், இந்த கேமல் தான் என்னைய காப்பாத்துச்சும்பா. உடனே உசோப்புக்கு செம ஹாப்பி. ஏன்னா இதை யூஸ் பண்ணி இது மேல ரைட் பண்ணி போனால, ஆனா அதால ரெண்டு பேர்த்த மட்டும் தான் ஏத்திக்க முடியும். உடனே லூஃபி அப்ப நான் ஏறிக்கிறேன்ட்டு ஏற போவான். ஏற விடாது. அப்ப அது ஏதோ ஒண்ணு சொல்லுமா, சாப்பர் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவான். என்னன்னா அந்த கேமலுக்கு ஃப்ரீடமா இருக்கதான் பிடிக்குமாமா. எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு உங்க எல்லாத்துக்கும் thanks, ஆனா நான் எந்த ஆம்பளையும் என் மேல ஏத்த மாட்டேன்னு சொல்லிரும். உடனே அங்க ஒரு பெரிய கலவரம். 3 பேரும் ரவுண்டு கட்டி அந்த கேமலை போட்டு நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கி எடுப்பாங்க. ஆனாலுமே அது ஒத்துக்காது, நான் நெம்ப நெம்ப மேன்லி, அதனால மென்ன ஏத்த மாட்டேன்னு சொல்லும். மறுபடியும் போட்டு நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்குவாங்க. மூக்குல நத்தமெல்லாம் வந்துருமா. அந்த டைம் நம்ம நமி நைஸா பேசி சைஸா அவ ஏறி உட்காந்துக்குவா. அடுத்து யாரை ஏத்தலாம்னு கேட்டவொடனே எல்லாம் கை தூக்குவானுங்க. ஆனா அவ அலேக்கா போய் விவியை ஏத்திக்குவா. உடனே நம்ம பயில்கள்லாம் வண்ட வண்டையா திட்டுவானுங்க, ஒன்னா நம்பர் கேடுகட்ட கேமலா இருக்கும் போலன்னு. சரி இனி இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டே போலாம், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாவும் போய் சேர்ந்துடலாம். சோ கேமல் எடுத்துக்கிட்டு வேகமா கிளம்பிடுவாங்களா. ஐயோ போயிட்டாலே நில்லுன்னு சொன்னா யாரும் பிரிஞ்சிடாதீங்க, பிரிஞ்சோன்னா அந்த டெசர்ட்ல இருந்து உசுரோட போக முடியாதுன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போவா. அட சண்டாளின்னு சொல்லிட்டு எல்லாம் அடிச்சு புரண்டு வேகமா போவாங்க. அப்படியே கட் பண்ணி டெசர்ட்ல இன்னொரு இடத்துல காட்டுறாங்க. ஏதோ ஒரு கப்பல் ஒண்ணு வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு ரெண்டு பேரு பயங்கர டெரரா சும்மா போஸ்ட் கொடுத்துட்டு நிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.